ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ்லுக்கு ஒரு ஹாப்பியான வணக்கம். இன்றைக்கி வந்து ஹாலிடே என்னுடைய கார்டனில் டுடேஸ் கார்டனிங் ஒர்க் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு சொல்லிவிட்டு கடற்கடன்னு நான் வேலையை ஆரம்பிக்கணும். இந்த ஒயிட் ரோஜாவை ஃபஸ்ட்டு வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ண பண்ண தான் நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி பட்ஸ் வந்து வரும். பார்த்தீங்களா, 3 பட்ஸ் இங்கே வந்திருக்காங்க. எந்த ரோஸ் வந்து நம்ம கட் பண்ணுறோமோ அவங்க அப்படியே கிளச்சி அதிக ரோசஸ் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி களைகள்லாம் இருந்தது அப்படின்னா களைகள் வந்து நான் பிடுங்கணும். இது வந்து என்ன மிளகாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிளகாய். இவங்க பூக்கக்கூடிய பிஞ்சு வைக்கக்கூடிய நாளுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்து இந்த ஸ்ட்ராபெரி நல்லா கொடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு வந்து இன்னொரு க்ரோ பேக் ரெடி பண்ணிவிட்டு இந்த கொடியை வந்துட்டு நான் பதியம் போடணும். அடுத்து இன்றைக்கி வந்து கார்டனிங் ஒர்க் இருக்குது. இது வந்து கம்போஸ்ட் பின்னு. கார்டனிங் ஒர்க்கில் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அந்த காஞ்ச இலைகள்லாம் எரித்து விட்டுட்ருக்கேன். இதுலேருந்து மரசாம்பல் கலெக்ட் பண்ணிக்குவேன். அடுத்து என்ன ஒர்க் இருக்குது வாங்க பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இருவாச்சி செடிக்காக நான் வந்துட்டு இன்றைக்கி ஆர்கானிக் கம்போஸ்ட் ரெடி பண்ண போகிறேன். ஒரு சூப்பரான ஒரு உரம் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் வந்து காய வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து க்ளீனிங் ஒர்க்கு தான் நிறைய இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காய்கள்லாம் இருந்ததுன்னா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துடணும். வெண்டைக்காய்கள் கொஞ்சம் இருக்குது. ஸோ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண பண்ண தான் அந்த செடி வந்து அதிகமாக காய்க்கும். எங்கம்மா ஒரு பாத்திரத்தையும் காணோம். கத்திரிக்கோலை கொண்டு வராமல் வந்துட்டேன். நான் வரைந்து வைத்த சூரியன் உதிருகின்றது, நான் நடந்து சென்ற புல்வெளி மலருகின்றது, நான் வரைந்து வைத்த காக்கைகள் கோயில்களானதே. கொஞ்சம் வெண்டைக்காய்களை ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. தக்காளி இப்போ தான் வந்து ஆரஞ்சு கலரில் வந்து பழுத்திருக்காங்க. இவங்க கொஞ்சம் நல்லாவே பழமாக வரட்டும். அதுக்கு முன்னாடி வந்து அந்த காய்ந்த மிளகாய்கள், நான் வந்துட்டு இந்த மிளகாய் செடியிலேருந்து மட்டும் எனக்கு எந்த மிளகாய் தேவையோ அதை மட்டும் தாங்க ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்குவேன். பச்சை மிளகாய் 2 வேணும் அப்படின்னா பச்சை மிளகாய் 2 எடுத்துக்குவேன். அதுக்கு மேலே வந்து மிளகாய் செடியிலேருந்து நான் பறிக்க மாட்டேன். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செடியிலே வந்து பழுத்து இந்த மாதிரி வந்து வரமிளகாயாக நல்லா பழுத்த பிறகு நான் வந்து பறித்து காய வச்சு ரசத்துக்கு வரமிளகா போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா வந்து ரசத்துக்கு போட மாட்டாங்க. அல்சர் பேஷண்ட் வந்து ரசம் சாப்பிடணும்னு நினச்சாங்கன்னா பச்சை மிளகா வந்து பயன்படுத்தாதீங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பெயின் அதிகமாக இருக்கும். இந்த மிளகாய் செடி மட்டும் பாருங்கள், நானும் பறிக்க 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 இவங்க அடுத்து அடுத்து பூத்து காய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிளகா பழத்தை வந்து பறித்த உடனே எந்த சைடு வந்து மிளகா பறித்து பூக்கள் இல்லாமல் இருக்கோ அதை வந்து இப்படி உடச்சி விட்டுட்டு கொஞ்சம் அப்பப்போ உரம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்கள் மிளகாய் செடி வந்து தொடர்ந்து வந்து காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். இங்க பாருங்கள், திரும்ப அடுத்து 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 பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை காட்ட போகிறேன் உங்களுக்கு. வாங்க, செடி அவரையிலேருந்து விதைகள் எடுத்து விதைகள் நட்டு வச்சுருந்தேன். 3 விதை நட்டு வச்சு 3 பேருமே முளைச்சிட்டாங்க. பார்த்தீங்களா? 100% growth rate. Okay friends, இன்றைக்கி க்ளீனிங் ஒர்க் நிறையா இருக்குது. ஸோ க்ளீனிங் முடிச்சுட்டு உங்களுக்கு இருவாச்சிக்கு என்ன உரம் வைக்க போகிறேன் அப்படிங்கிற வீடியோ ஒன்றும் அப்டேட் பண்ண போகிறேன். கார்டனை க்ளீன் பண்ண போகிறேன். இந்த குட்டி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye bye, have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.